ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சீலா மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த சீலா மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சீலா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக மசாலாலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கரைச்சி சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்திருக்கு.
இப்போ இதில் மீன் சேர்த்துக்கலாம். நான் சீலா மீன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்காங்க. குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக மீன் எல்லாம் நல்லா வெந்து குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். சூப்பராக சீலா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். நீங்களும் இது போல் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.